நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நல்ல ஒரு திருக்குறள். அந்த 40 வேண்டா விருந்தாளிகளில் 11ஆம் நாள் விருந்தாளி யாருன்னு பார்த்தா நன்றியின்மை. யோவான் 5ஆம் அதிகாரத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். நன்மையும் நன்றியின்மையும். 38 வருட வியாதியை சுகமாக்கினவரை கூட அறியாமல் இருக்கிற அந்த நபரை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். நன்றி இல்லாது இருந்தான். தேவனுடைய கிரியை குறித்தும் தேவனுடைய திட்டத்தை குறித்தும் தேவனுடைய கட்டளையை குறித்தும் அவன் அறியாதிருந்தான். நன்றி இல்லாதவனாயிருந்தான். சுகம் பெற்ற சரீரத்தை விட நன்றியுள்ள இதயத்தில் தேவன் பிரியப்படுகிறாராம். அதனால் நம்ம நன்றி உள்ளவங்களாக இருப்போம். நன்றியின்மை அப்படிப்பட்ட ஒரு விருந்தாளியை நம்ம விளக்குவோம்.